இப்போ நீங்க வந்து ரெண்டு விஷயத்தை பிரதானமா முன்வைக்கிறீங்க.
வணக்கம் அண்ணா.
ஒண்ணு கேரளாவில் இருக்கக்கூடிய அணை விவகாரம், அதே போல கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அந்த நீர் பங்கீடு தொடர்பான விவகாரத்தை முன் வச்சிருக்கீங்க. இதை மத்திய அரசு செய்யறதே வந்து மத்திய அரசு தானே. அதை செய்யாம திரும்பியும் மாநில அரசுக்கிட்டே நம்ம வந்து அதை சொன்னா என்ன நியாயம்?
அண்ணா, மத்திய அரசுக்கு இதில் எங்கேயுமே பொறுப்பு இல்லைங்கண்ணா. மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி பதினெட்டு காவேரி ட்ரிபியூனல் அமைத்த பிறகு சகோதரருக்கு தெரியும், மிக தெளிவாக பாராளுமன்றத்தில் நாம் சொல்லிவிட்டோம், மேகதாது அணை வந்து தமிழகம், புதுச்சேரி, கேரளா இந்த மூன்று மாநிலத்தினுடைய அனுமதி இல்லாம எங்கே நீர் உற்பத்தியாகி வருகிறதோ அந்த மாநிலம், குறிப்பாக கர்நாடகா மாநிலம், அங்கே அணை கட்டுவதற்கு அனுமதி இல்லை என்று சொல்லிய பிறகு டி கே சிவகுமார் அவருடைய பேச்சை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். யார் அனுமதி கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் தமிழகத்தினுடைய அனுமதி எப்பொழுதும் தேவையில்லை, அணை கட்டியே தீருவேன் அப்படின்னு டி கே சிவகுமார் சொன்னார். டி கே சிவகுமார் சொன்னார். மத்திய அரசு என்ன சொல்லுச்சு, நீ அணை கட்டணுமா எல்லா மாநிலத்தையும் கலந்து பேசு, அதுல யாராச்சும் ஒருத்தர் அப்ஜெக்ட் பண்ணா கூட அணை கட்ட முடியாது என்று தெல்ல தெளிவாக சொன்ன பிறகு டி கே சிவகுமார் அவர்கள் இதை அரசியல் பிரச்சனையாக இதற்கு எடுத்த பிறகு நான் சொல்வது, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இதை எதிர்த்து ஒரு குரல் கொடுத்தாரா? இன்னைக்கு டி கே சிவகுமார் சித்தராமையா அவர்களை அழைப்பதற்காக பெங்களூருக்கு இங்கிருந்து மந்திரி அனுப்புறாங்க. போன மந்திரிகள் முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் இருக்கிறாங்க. யாராச்சும் போய் பெங்களூருக்கு போய் சித்தராமையா அவர்களை சந்திச்சு, சிவகுமார் அவர்களை சந்திச்சு தமிழகத்தினுடைய எதிர்ப்பை பதிவு செஞ்சாங்களா? எங்கேயுமே பதிவு செய்யல. எல்லா இடத்திலும் உரிமையை விட்டு கொடுத்துருக்காங்க. கேரளாவை பொறுத்தவரை செண்பகவல்லி அணை, அது உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று எழுபத்தி மூன்று பல காலகட்டத்தில் பிரச்சனை வந்த பொழுது கர்ம வீரர் காமராஜர் ஐயா முதல் பிரச்சனையை தீர்த்தாங்க. இரண்டாவது பிரச்சனை வந்த பொழுது புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா அவர்கள் தமிழகத்தினுடைய பணத்தை தூக்கி கேரளா கொடுத்தாங்க, ரிப்பேர் பண்ணிக்கணும். அதன் பிறகு கேரள அரசு என்ன சொன்னாங்க, நாங்க எந்த காரணத்துக்கும் விடமாட்டோம் என்று சொல்லிய பிறகு திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில எண்பத்தி நான்காவது பாயிண்ட் செண்பகவல்லி அணையை சரி பண்ணுவோன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது சம்பந்தமா பேசுனாங்களா? இப்ப சகோதரருக்கு தெரியும், ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இன்னொரு மாநிலத்துக்கு போனாங்கன்னா என்ன பேசினாங்கிற செய்தி குறிப்பு பத்திரிகை நண்பர்களுக்கு கொடுப்பாங்க. செண்பகவல்லி அணையை நான்கு முறை கேரளாவுக்கு சென்று பேசல. ஆனால் எங்களுடைய ஆதங்கம், நாங்கள் சொல்வது மத்திய அரசுடைய வாதமாவே வச்சுக்கோங்க. ஏன்னா ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய தமிழக பாரதிய ஜனதா கட்சி மத்தியில நாங்க சொல்றோம், இது இல்ல எதிர்ப்பு தெரிவிச்சாச்சு. அப்படி இருக்கும் பொழுது திமுக வாயை திறந்து அவர்கள் எதிர்ப்பை பதிவு செய்வதற்கு கூட என்ன பிரச்சனைன்னு தான் நாங்க கேட்கிறோங்கண்ணா. பந்திப்பூர்ல இரவு நேர போக்குவரத்து பிரச்சனை, இது இரண்டு மாநில அரசும் உட்கார்ந்து ஒரு முறையாவது பேசலாமே. உச்சநீதிமன்றம் தீர்ப்பு இருக்கலாம், இருவரும் உட்கார்ந்து ஒரு முறை கூட பேசலையே. பொம்மை சந்திரா டு ஓசூர் அந்த இருபத்தி மூன்று கிலோமீட்டர் மெட்ரோ லைனை போட்டீங்கன்னா ஹொசூர்னுடைய வளர்ச்சி எப்படி இருக்குங்கண்ணா, எப்படி இருக்கும்? அதுல பெங்களூர் என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல பெங்களூருக்கு வெளியிருந்து தான் கனெக்ஷன் கொடுப்பேன், நமக்கு Bangalore central to Hosur connect பண்ணணும்னு நாம கேட்கிறோம். இது சம்பந்தமா ஒரு பேச்சுவார்த்தை நடத்துனீங்களா? காஸ்ட் ஷேரிங் பத்தி நடத்துனீங்களா? எதுவுமே பேசாம தினமும் அரசியல் மட்டும் பேசிக் கொண்டிருந்தால் மாநிலத்தினுடைய வளர்ச்சியை முழுமையாக நம்முடைய முதலமைச்சர் விட்டு கொடுத்து விட்டார் என்பதுதான் எங்களுடைய கோபம் மட்டுமல்ல, ஆதங்கம்.
விகிதாச்சார அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்படும் சொல்றாங்க. ஆனா ஊபி, பீகார் மற்ற மாநிலத்துல விகிதாச்சார அடிப்படையை விட கூடுதலாக தொகுதி வருது. நம்ம விகிதாச்சார அடிப்படையில குறைவான தொகுதி வருது அவங்களுடைய பாயிண்ட் ஆக்கிறாங்க. அதனாலதான் சொல்றாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டே நீங்க ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க.
அண்ணா இல்லைங்கண்ணா, இல்ல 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 இல்லைங்கண்ணா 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 இல்லைங்கண்ணா. இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று சென்சஸ் நடந்துச்சு கடைசியா, அதாவது இந்த தொகுதி மறுசீரமைப்பை பொறுத்தவரை எழுபத்தி ஒன்னு சென்சஸை வச்சு நாம சுதந்திரத்தின் பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்தமாக லோக்சபா எம்பி நானூத்தி அறுபத்தி ஒன்பது முதல் தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு ஐம்பத்தி இரண்டு நானூத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து ஐநூத்தி நாற்பத்தி மூன்று வரை நாம ஏத்தி இருக்கிறோம் இருபது வருஷத்துல. எப்படின்னாங்கன்னா ஒரு ஒரு பத்தாண்டு கால சென்சஸை வச்சு இப்ப எழுபத்தி ஒரு சென்சஸை வச்சு ஐநூத்தி நாற்பத்தி மூன்று. இன்னைக்கு நீங்க மறுபடியும் நைன்டீன் செவன்டி ஒன் சென்சஸே நீங்க வச்சு கொண்டு போறீங்க அப்படின்னா கூட தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் நாம மக்கள் தொகை கட்டுப்பாட்டை எப்பவே அடைஞ்சிட்டோம். டூ பாயிண்ட் ஒன் ஃபர்டிலிட்டி ரேட்டை அடைஞ்சிட்டோம். இன்னைக்கு நாம் கேட்பது தமிழ்நாடுக்கு ஏழு புள்ளி ஒன்று ஏழு, மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி மூணுல முப்பத்தி ஒன்பது ஏழு புள்ளி ஒன்று ஏழு. அது அன்னைக்கு காலகட்டத்தில் நமக்கு நியாயமா கிடைச்சிருக்கு. இன்னைக்கு யூபி போனீங்கன்னா முப்பது லட்சம் இருபத்தெட்டு லட்சம் பேத்துக்கு ஒரு எம்பி இருக்கிறாங்க. நமக்கு பதினெட்டு லட்சம் பதினாறு லட்சம் பேத்துக்கு இருக்கிறாங்க. இன்னைக்கு மக்கள் தொகை அடிப்படையில நீங்க அதை கொடுக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா எம்பிக்கள் அதிகமாயிரும். அதனாலதான் பல இடத்துல நம்முடைய பிரதமர் அவங்க சொல்றாங்க, இது காங்கிரசினுடைய கணக்கு மக்கள் தொகை அடிப்படையில நாங்கள் அதை செய்ய போவது இல்லைன்னு பிரதமர் தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்த உள்துறை அமைச்சர் இல்ல இல்ல இன்னைக்கு எப்படி இருக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் ஏற்றம். இன்னைக்கு ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுக்கு ஏழு புள்ளி ஒன்னு ஏழு, நாளைக்கு ஒருவேளை சீட்டு எட்நூறு ஆனாலும் ஏழு புள்ளி ஒன்னு ஏழு. இன்னைக்கு யூபிக்கு என்ன விகிதாச்சாரம் இருக்கோ அவர்களுக்கும் அதே விகிதாச்சாரம். அப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு மாநிலத்துக்கும் ஏற்றம் இல்லை, எந்த ஒரு மாநிலத்துக்கும் இறக்கம் இல்லை. எங்களை பொறுத்தவரை இது சரியானதாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகின்றோம். விகிதாச்சார அடிப்படையை தவிர நீங்க எந்த ஆக்ஷன் எடுத்தாலும் நிலப்பரப்பு வச்சு போலாம், யூபிக்கு நிலப்பரப்பு பெருசு இல்ல, நம்ம மக்கள் தொகையை வச்சு போலாம், யூபிக்கு மக்கள் தொகை அதிகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு பாப்புலேஷனுக்கு பின்னாடி நீங்க கணக்கு பார்த்தாலும் சகோதரருடைய கேள்விக்கு யூபி இன்னும் அதிக மக்கள் தொகை தான் இருக்கிறாங்க. நீங்க ரெண்டு மக்கள் தொகையும் பேலன்ஸ் பண்ணா கூட. ஆனா தமிழ்நாட்டுக்கு நல்லது இந்தியாவிற்கு நல்லதுன்னு கணக்கு பார்த்தீங்கன்னா விகிதாச்சார அடிப்படை மட்டும்தான் நல்லது.
இன்னொரு விஷயம் சொல்றாங்க அவங்க, நாங்க வந்து மத்திய அரசு சொன்னதை மக்கள் தொகை கட்டுப்படுத்துவதில் நாங்க தென் மாநிலம் வந்து சிறப்பா செயல்பட்டோம், ஆனா வட மாநிலங்கள் சரியா செயல்படல, அதனால மக்கள் தொகை அழிவு பரப்பளவு அடிப்படையிலயோ அவங்களுக்கு வந்து மறுசீரமைப்பு போனா கூடுதலான தொகுதி வருது, நாங்க மத்திய அரசு சொன்னதை ஃபாலோ பண்ணதுல எங்களுக்கு தண்டனையா அப்படின்னு சொல்றாங்க.
இல்லைங்கன்னா மக்கள் தொகை அடிப்படையிலே வராது என்று சொல்லிய பிறகு திமுக அரசு சொல்லக்கூடிய வாதம் எங்க வருதுங்கண்ணா? மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்பு நடக்காது என்று சொல்லிய பிறகு திமுக சொல்லக்கூடிய காரணத்துல என்ன நியாயம் இருக்குங்கண்ணா?